அந்த பள்ளியில் பரீட்சை நடந்து கொண்டிருந்தது. ரமா மிக ஆர்வமாக பரீட்சை எழுதிக் கொண்டிருந்தாள். எதிர்பாராத விதமாக ரமாவின் பேனா எழுத மறுத்தது. பேனாவில் ஏதோ பிரச்சனை. பரீட்சை எழுத முடியாததால் மிகவும் பதட்டமானாள் ரமா. இதை கவனித்த ஆசிரியர் என்னம்மா பிரச்சனை என்று கேட்டார். எனது பேனா எழுதவில்லை. பரீட்சை தொடர்ந்து எழுதுவதற்கு எனக்கு ஒரு பேனா வேண்டும், கிடைக்குமா என்று கேட்டாள் ரமா. என்னிடம் இப்பொழுது கைவசம் பேனா இல்லையே என்றார் அந்த ஆசிரியர். அருகில் பரீட்சை எழுதிக் கொண்டிருக்கும் ராஜா இதை கவனித்தான். உடனே தன்னிடம் இருந்த இன்னொரு பேனாவை ரமாவிற்கு கொடுத்தான். மிகவும் நன்றி என்றாள் ரமா. அந்த ஆசிரியர் ராஜாவிடம், கேட்காமலேயே உதவி செய்யும் உன் பண்பை நான் பாராட்டுகிறேன். இந்த உதவி சிறியது என்றாலும் அது ரமாவிற்கு மிகப்பெரியது என்றார் அந்த ஆசிரியர்.